இப்ப எந்திப்பேலா எந்திக்க மாட்டேலா? நான் எப்படி உங்கள்ட்ட இருந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? சோத்த தின்னு அதை தின்னு இதை தின்னுன்னு? ஆ, என்னைய பார்த்தா மனுஷியா தெரியலையே உங்களுக்கு.
பத்திராளி, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு வேண்டான்னா வேண்டாம். என்ன நீ கோவப்படுத்தி பார்த்துட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு தயிர் உனக்கு நான் கேட்க வேண்டாம் சொன்ன. பிறந்த நாளா பிறந்த நாள் கேக்க எடுத்துக்கிட்டு அள்ளி பொறுக்கி வந்து ஒன்னால அவ்வளோ எல்லாம் என்கிட்ட பேச்சு கேட்க அழுவா. என்னைய வந்து அறுத்து கிழிச்சிட்டு போற அழுவா. பேசாம மரியாதைக்கு நீ பேரு.
எவ அறுத்தா? அவளும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டு. நான் உங்களுக்கு கேக்கு வாங்க சொல்ல ஒரு மோரையும் வாங்க சொல்லல. நான் அந்த பிள்ளைகள்ட்ட வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், அது போய் வாங்கிட்டு வந்திருக்கு.
அந்த பிள்ளைகள் எப்படி வாங்குச்சு, எப்படி வாங்குச்சு? ஒவ்வொருத்தர் வீட்லயே ஐம்பது நூறுன்னு வாங்கி அதுல வாங்கியிருக்கு. அடுத்த வீட்டுல அவ்வளவு பைசாவை வாங்கி உனக்கு அப்படி கேட்க திங்கணுமா?
இங்கேரு, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு தெரியாது தெரியும். நான் என்னதான் செய்ய, நீர் சாப்பிட வேற மாட்டேரா? எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு என் போக்குல போயிருவேன்.
இன்னையோடி கடைசியா இருக்கட்டு.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீர் இப்ப எந்திரிச்சு சாப்பிட வருவேரா மாட்டேரா? தேவையில்லாதது பேசக்கூடாது. முடிஞ்சது முடிஞ்சு.
என்னத்த முடிஞ்சது முடிஞ்சோம். கேவலமும் அசிங்கமும் எனக்கு. ஏந்தி தள்ளு முதல்ல.
ஒரு வாய் சோத்த கொடுக்க முன்னாடி நமக்கு தலைவலி ரொம்ப தான் இது பண்ணிட்டு கிடக்குது. இவர் திங்கலைன்னா நமக்கு கெஞ்சி கெஞ்சி வாயில வச்சு திணிக்கணும். நம்மளும் தான் சண்டை போடுதோம். யாரு வந்து இருந்து நம்மகிட்ட கெஞ்சி கெஞ்சி சோற தின்னுங்க? நம்ம காலில் உளுந்து சோற கொடுக்கணும்.
வாயை மூடிட்டு போ, இல்லைன்னா வேண்டான்ட்டு போயிட்டே இருப்பேன்.
நீர் போவும், உமக்கு வேண்டாமே, நீர் போவும். தட்டு சாதனம் எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு நானும் பேய்கிட்டே இருப்பேன். நான் என்ன வேலைக்காரியில இருந்து எல்லாம் செஞ்சு புறக்காங்க தூக்கி வைக்கிறதுக்கு? இவர் வருவாராம், சண்டை போடுவாராம், திங்காம போவாராம். அங்க அடுப்புல வெக்கல நின்னு வேதனை நின்னு செய்யனா பல்ல கட்டிக்கிட்டு போகணுமா? நல்ல இங்கேரும்
நான் சாப்பிடுகேன்னு சொல்லியாச்சுல, மரியாதை கொண்டுட்டு போ போ போ.
வேலைக்காரி மாதிரி நம்மளை இருத்தி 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 பழகிட்டாரு.
இந்த கல்யாண முறைய செஞ்சுக்கிட்டு நான் படுக பாடு இருக்க.
வாமா, இத்தனை வருஷத்துக்கு பிறகு ஒரு கல்யாண ஞாபகம் வருது. வாரே நாங்கும் பிள்ளைக்கு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆக போகுது. இவருக்கு இப்ப தாங்க கொடையுது கல்யாணத்தை பத்தி.
ஏமா இந்த பிள்ளையில படிச்சின பாட்டுக்கு நானும் பத்து நாளையும் துரிய முட்டி. எவன் இப்ப கேட்டா கேக்க வாங்கி வாயில வச்சுட்டு தட்டணும்னு எவன் முட்டி கேட்டான்? ஷா, ஒவ்வொரு ரெண்டு பிள்ளையில மட்டும் மாடு மாதிரி அடிச்சு கொண்டு வருவா. நானும் அவளும் தான் போய் ரெண்டு பிள்ளைல காப்பாற்றி விட்டு வந்திருக்கேன். யாட்டி ஏட்டி, அவ கண்ணில மாட்டிட கூடாயிட்டி, என்னைய தான் கேடுவா.
என்ன ஆச்சு பண்ணுதியா?
ஏட்டி, என்ன ஒழிச்சு ஒழிச்சு நிப்பாட்டி விட்டுருவாங்க, தள்ளி விட்டுரு. உன் மகளை நான் எங்க பார்த்தேன்? இல்லையே, இவன் எங்கே வந்தா சொல்லுதே.
இவளை தேடி தேடி காலு நொந்து போச்சு. வரட்டு, இந்த கிழவி மாட்டாளி என்கிட்ட சொல்லுனா.
ஏன் பாதவத்தி எட்டி என் மேல கொலை வெறியில கடக்காட்டி வெட்டி அவளை அங்கே பச்சி விட்டுரு. எனக்கு செம்பு கடையாட்டி வெட்ட சண்டை போட்டு ஆடுறதுக்கு எட்டி எப்படி அங்கே வந்து பச்சி விட்டு எனக்கு காப்பாத்திடுட்டி.
இருங்க ஆச்சி. யாரில போனாலுவா என் குடும்பத்துல வாழாட்டதே அவளுக்கு சோழி ஆகி போச்சு.
சரி, நீ அதை போட்டு இது பண்ணிட்டு இருக்காத, போ. வேற என்ன செய்யறதுக்கு?
அப்படி இல்லாட்டி அவள ஒரு சைஸா திரியாளுவா.
என் பைக்கார சிரிக்கும் அவளை அவளை போக சொல்லட்டி. சும்மா போறவளை கூட்டிட்டு வந்து கடை விட்டுட்டு கிடக்கா.
சரி சரி, போ போ, பிள்ளைய தேடு.
சவத்த மூதி இவகிட்ட கடந்து மாட்டிக்கிட்டு நான் படுக்க பாடு இருக்கா.
நீங்க எதுக்கு ஆச்சி இவ கிட்ட எல்லாம் இது பண்ணுதியா? இவ ஒரு அவாச்சி, இவகிட்ட வாய் கொடுத்து வெளியே வர முடியுமா?
ஏட்டி இந்த பிள்ளைய போட்டு படாத பாடு வச்சுட்டு கிடந்தாட்டி நான் அந்த பிள்ளைய போன அவுட்டு விட்டுட்டேன். அதுக்கு என்ன ஊர் ஊரா தேடிட்டு கிடக்காட்டி. சவத்த ஒன்றும் சொல்ல வழி இல்லை. கெட்ட வார்த்தை போட்டு அறுத்து கிழிச்சவளே பக்கம் வரமாட்டா. நான் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
என்னத்த வச்சிருக்காளோ? சீக்கிரம் சீக்கிரம். என்ன இது கரண்டி கரண்டி எல்லாம் கொண்டு வர? கரண்டி எல்லாம் எடுத்துரு, கையில தும்பேனா. இது என்ன மாயத்தட்டி வச்சிருக்க? ஐய, சப்பாத்தி, ப- பருப்பா இது? பருப்பு சாம்பாரு. இது என்னத்த? எளவுல தொட்டுக்கிட்டதுக்கு ஒரு கூட்டுக்கறி வைக்கலையா? இத என்ன இது?
நான் அது நாரது நாரது இந்தியா போட்டுங்க. சண்டை போட்டிருந்தேன்ல, அதான் யூடியூப் பார்த்து வைக்கலான்னு இப்படி வச்சிருக்கேன். தின்னு பாரு, நல்லா இருக்கும்.
என்னத்த இந்த சப்பாத்தியை திங்கதா? ஏட்டி ஒரு கூ- கூட்டுக்கறி வச்சு ஒரு மீனை பொரிச்சு தரதுக்கு இல்லாம இது என்ன ஈட்டி? குழம்பையே கூட்டாட்டு திங்கவா? இல்ல குழம்பு மட்டும் திங்கவா? இ- பத்திராளி, நீ ரொம்ப பண்ணுத. எனக்கு எனக்கு இது வேண்டாம், எடுத்துட்டு போ.
உமக்கு வேண்டானே இப்ப நான் இதை என்ன செய்யறதுக்கு? தின்னு வச்சு தரது திங்கிறது கிடையாது. கருவாடு சுட்டு தரட்டுமா?
ஏடு அதே அது ஒரு மீன் வாழ வேண்டாமா? இல்ல ஒரு கு- ஒரு கீரை கீரை அவிச்சு தூக்கி தட்டி இருந்தா கூட தின்றுக்கலாம். என்னத்தை கொண்டு வச்சுக்க? நாரத்து பு- வாயில வரும் போங்க. எப்ப வச்சுட்டு வா, மோரைய பத்தி இழிச்சுக்கிட்டே இருக்க.
வச்சிட்டு வரேன். இந்த இந்து காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல பொருட்காட்சி போட்டிருக்க இந்த வருஷத்துக்குள்ளது தாஜ்மஹால் பொருட்காட்சியா. போயிட்டு வரட்டா எப்படி?
அதான பார்த்தேன், ரொம்ப பாசமா சோத்த தின்னுங்க தின்னுங்கன்னு வந்து எனக்கு இழுக்கும் போதே நான் நினைச்சேன்னா ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பேன்னு. என்கிட்ட பைசா எல்லாம் கிடையாது, நான் கூட்டிட்டு போற மனநிலையில இல்ல. நீ இப்ப கருவாடு சுட்டு எடுத்துட்டு வா, வயிறு பசிக்குது.
இங்க நீர் தேவையில்லாம அதை இதை சேர்க்க கூடாது. உமக்கு சோறு தரேன்னா எனக்கு காரியாவணுங்கிறது. நீர் என்ன எனக்கு என்னத்தை கொண்டு வந்து தட்டிட்டு கிடக்காரு? தேவையில்லாம நீ தின்ன தின்னிலன்னு தூக்கி போட்டு போவும். கருவாடை பொரிச்சு கொண்டு வரேன். இத்தனை வருஷ காலமா சோறு போடுதே, என் தேவையை பார்த்து போடுறதா இருந்தோம்னா இவர் என்னத்தை தின்னு இப்படி பெருத்து இருப்பாரு. தொந்தியும் தொப்பையுமா இருக்கிறதுக்கு காரணமே நாதான். வந்துருவாரு அங்க வாயை பொளந்துக்கிட்டு.
ஒரு வாய் சோறு திங்க முன்னாடி நான் வாங்கிட்ட படுக பாடு இருக்குல்ல. இப்ப இப்ப பத்திராளி போ வச்சு தானி.
எடி எல்லாம் ராசமலை.
என்னாச்சு, சாப்பிடுதேல?
என்னத்த வச்சிருக்கா? சப்பாத்தி பருப்பு. எப்பா ஏ எவன் சும்மா மனுஷன் சும்மா நான் நீயே தின்னு. ஏன் ஆக்கி இவ இங்கே வந்துட்டால ஜவ இவ யாமல என் பின்னாடியா துரச்சுக்கிட்டு வரா.
என்ன ஆச்சி சவுண்ட் போட்டுட்டே வரியா?
ஏட்டி நான் இல்லாட்டி லட்சுமிட்டி ஏட்டி அவன் மகனை பிடிச்சி அவுத்து விட்டோம்ல, அதுக்கு பின்னாடி துரச்சிக்கிட்டே வராட்டி எங்க இருக்கேன்னு தேடிக்கிட்டு தள்ளு, நான் உள்ள போறேன், உடனே தான் கூப்பிடுவா.
ஐயோ ஆச்சி,
என்ன தட்டி இதெல்லாம்?
வாமவ எங்க இங்க இருக்கா? அவ இல்லையா? உங்களுக்கு உங்க வீட்டை பார்க்கவே நேரம் பத்தாது. இதுல என் வீட்டு சீரெல்லாம் நீங்க என்ன இதுக்கிட்டே பாக்கியா? எல்லாத்துக்கும் காரணம் நீதான். என் மவளை கேக்கு வாங்குறதுக்கு ஒவ்வொரு சொல்லிட்டியா? பணத்தை வாங்க சொல்லிட்டு நல்ல சொகுசா உட்கார்ந்துருந்து தின்னுக்கிட்டு கிடக்கியாடி. ஆ? இங்கே சந்தோஷப்பட்டுருவேன். மவளை என் மவளை இழுத்து இப்ப கொண்டு வந்தது வீட்டுல விடல. இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது ராத்திரி.
ஓம் ஓம் அவ இங்க இல்ல பத்துக்கோ. இவ இவள வந்தானா சொல்லுதே.
நீங்க கண்டால அவ இல்லன்னு இவளை ஒளிச்சு வச்சு அவளை வேலை செய்ய வைப்பாளுவா. இந்த கிழவி மண்டைய கையில காதை கட்டு ஆடிட்டு கிடக்காளுவா நாட்டியம். ஐயய்யே, இவ என்னத்துக்கு இந்த அறுப்பு அறுத்துட்டு போறா? இவர் என்ன இல்லாம ஆக்கிருவாரு. ஏங்க எனக்கு தெரியாதுங்க மொவ எங்க போனா யாதுன்னு. யாச்சி சத்தியமா யாச்சி, என்ன எங்க இப்படி பக்கத்தே உட்காரு, கருவாடு அடுப்புல வச்சிருக்க உட்காரு.
போயிட்டாலாட்டி
கருவாடு கருவாடு திங்க நிலைமையில நான் இருக்கேன். ஒரு- ஒரு வை சோறு அந்த வீட்டுல நிம்மதியா திங்க முடியல. என் வீடு தானே இது, அவ வந்து எகிரிட்டு போறா. போட்டி எங்க தள்ளி.
ஐயையோ, ஏங்க வந்து இவரா ராசங்களை தின்னுட்டு போவும்.
சோறு திங்க இத மனுஷனுக்கு மானமும் மரியாதையும் தான் முக்கியம். அது இல்லைன்னா சோறு தொண்டை விக்கி சாவ மாட்டானாங்க. எனக்கு தேவையே கிடையாது.
என்னாச்சு ஏச்சி? நீங்க அந்த பிள்ளை அவுத்து விட்டதை கண்டுக்கிட்டு இங்க பாருங்க. இப்பதான் சமாதானம் ஆகி சோத்த போட்டு கொடுத்தேன், அதுக்கு முன்னாடி இப்படி ஆகி போச்சு.
ஏன்னா உன் மாப்பிள்ளை ஜோரதிங்க பத்து நாள் பட்டினியா கடந்துருவான். ஏட்டி அது கிடக்கட்டு பொறுக்காச்சிக்கு கேட்டியா?
பொறுக்காச்சி ரொம்ப முக்கியம். கேட்டேன், அவர் விட மாட்டேன்ட்டாரு.
ஏடி ஏடி பிஏபி பாசின்னு என்ன ஒன்று உண்டாமட்டி, அதுக்கு இருந்தா எல்லாம் பிரியாவே போயிடலாமா? ஏடி இங்க எவ்வளோ பெரிய அளவு கவுன்சிலர்கிட்ட பிடிச்சி கொடுத்து ஒரு பாசி வாங்குவோம் மட்டி.
அப்படியா? இந்த இதுக்குதான் உம்மளை வார்டு கவுன்சிலர் நிக்க சொல்லிடு. நீங்க எங்க நிக்கிறியா?
மோர கட்டியவளா என்ன நில்லு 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 என்ன ஆசையை கட்டி உண்டாக்கி விட்டுட்டு கையெழுத்து போன நேரம் அவ்வளோ வேற காணாம வெட்டி வெட்டி வந்துருவாளுவா. சரி அவன்கிட்ட கேட்டா எனக்கு தரமாட்டான். ஏட்டி எவ்வளோ பேர் பாசி கீசி வாங்கிட்டு வந்து பொருட்கட்சி போயிட்டு வருவோம்.
இவர் இப்படி சோத்த திங்காம போயிட்டாராச்சு. இவருக்காண்டி நான் இருந்து சோத்த பொறுக்கி வச்சிருக்கேன்.
சிங்கலனா பார்த்தாலும் சப்பாத்தி எடு நான் சிங்க.
யாச்சி.
ஏடி அவன் சிங்கலன் கடந்துட்டு ஒப்பாரி வச்சுட்டு கடக்காயிட்டு நான் சிங்க முட்டி. ஏம்மா சவ இவ்வளோட்டெல்லாம் கடந்து மாரடி போட வேண்டியதா இருக்கம்மா.